ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த அதிர்ச்சியோடு வெளியாக இருக்கக்கூடிய TN TET paper 1 paper 2 result குறித்து தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான திருப்பம் இருக்குது. வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ரிசல்ட்டு புதிய திருப்பங்களோடு வெளியாக இருக்கிறது. சரிங்களா? இதில் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லாமே இருக்கும். ப்ரெஸ் ரிலீஸும் இருக்கும். Check for final answer key, answer கீயும் கொடுத்துருக்காங்க. வியூ தி எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் ப்ரெஸ் நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறது தெளிவாக பார்த்துடலாம். அழகாக தமிழில் பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். ஸோ நீங்கள் மாஸ்டர் கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் கீ பார்க்குறவங்கெல்லாம் கிளிக் பண்ணி கீழே இருக்கிற லிங்க்கு கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். கிளிக்கர் டு வியூ எக்ஸாமினேஷன் ரிசல்ட்னு இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கேட்குற டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட்டையும் பார்த்துக்கலாம். ஸோ ப்ரெஸ் ரிலீஸ் ரோல் லோட் ஆகிட்டுருக்கு. ப்ரெஸ் ரிலீஸில் மெயினாக என்ன சொல்லியிருக்காங்க? ஆஸ் பர் the notification படி 11/8/2025 for Tamil Nadu Teacher Eligibility Test 2025 Teacher Recruitment போர்டால் conduct பண்ண OMR based examination 15/11/2025 அன்னைக்கு TN TET paper 1 16ஆம் தேதியும், TN TET paper 2, அதாவது பேப்பர் 1 15, பேப்பர் 2 16, அந்த ரெண்டு தேதிகள் நடந்தது. Tentative answer key was published on 25ஆம் தேதி பப்ளிஷ் ஆயிடுச்சு வித் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரோட. All the representation received within the stipulated time have been thoroughly examined by the subject experts. After thorough scrutiny, received and final key answers have been arrived by the experts. So regarding the final answer key, the subject, அதாவது இது தமிழில் லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? அது தற்காலிக விடை குறிப்புக்கு 25/12/2025 முதல் 13/12/2025 பிற்பகல் 5 மணி வரை தேர்வுகள் இணையதளத்தில் தங்களோட ஆட்சேபனைகளை தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் மேற்கான தேதிகளில் பெறப்பட்ட அனைத்து ஆட்சேபனைகளையும் பாடவாரியாக வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு, ஆய்வுக்கு உட்பட்ட பின் பாட வல்லுநர்கள் குழுவால் இறுதி செய்யப்பட்ட விடை குறிப்புகளின் அடிப்படையில் தான் தேர்வெழுதிய தேர்வானது OMR விடைத்தாள் மதிப்பீடு செய்யப்பட்டனன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அரசாணையின்படி 23, அரசாணை எண் 23, பள்ளிக்கல்வித்துறை டிஆர்பி துறை நாள் 28/1/2026 தெரிவிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறது. அதாவது எலிஜிபிலிட்டி மார்க் கம்மி பண்ணியிருக்காங்க இல்லையா, அதன் பேசிஸில் தான் ரிசல்ட் வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இத்துடன் இறுதி விடை குறிப்புகள் மற்றும் தேர்வர்களின் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்படுகிறது. தகுதி பெற்ற தேர்வர்களுக்கு 2/2/2026 பிற்பகல் முதல் அவர்களது தகுதி சான்றிதழ்கள் இ சர்டிஃபிகேட்டு ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து யாரெல்லாம் பாஸ் ஆகிருக்காங்களோ உங்களுக்கான இ சர்டிஃபிகேட் வந்துடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, தகவல் இருக்குது. ஒவ்வொன்றா படிப்படியாக சொல்லுவோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.